வணக்கம். எங்கள் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நமது சாஸ்திரங்களில மாற்றம் ஒன்றே இந்த உலகின் நிலையான விதி என்று கூறப்பட்டுள்ளது. இன்று நாம் பேசப்போகும் மாற்றம் ஏதோ ஒரு சிறிய மாற்றம் அல்ல. இது கிரகங்களின் ஒரு மாபெரும் மாற்றமாகும். மகா பரிவர்த்தன். இது உங்கள் சிந்தனை, உங்கள் ஆளுமை மற்றும் உங்கள் அதிர்ஷ்டத்தின் திசையையே மாற்றக்கூடிய வல்லமை கொண்டது. இன்றைய இந்த சிறப்பு வீடியோவில் வரவிருக்கும் மிக முக்கியமான மூன்று நாட்களை பற்றி விரிவாக அலசப் போகிறோம். அந்த தேதிகள் டிசம்பர் ஐந்து, ஆறு மற்றும் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த மூன்று நாட்களின் முக்கியத்துவம் ஏன் இவ்வளவு அதிகம் என்றால், பிரபஞ்சத்தின் ஆற்றலில் ஒரு பெரிய மாற்றம் நிகழப்போகிறது. கிரகங்களின் குருவான தேவகுரு பிரகஸ்பதி அறிவு மற்றும் விரிவாக்கத்துக்கு உரியவர். அவர் டிசம்பர் ஐந்தாம் தேதி வக்ர நிலையிலே ரெட்ரோகிரேடு உங்கள் லக்னத்துல நுழையப் போகிறாரு. அத்துடன் மனதிற்கு காரகனான சந்திரன் நம் ஒவ்வொரு சுக துக்கத்துக்கும் காரணமானவர். இந்த மூன்று நாட்களில் மூன்று வெவ்வேறு வீடுகள் வழியாக பயணம் செய்வார். முதலில் பன்னிரண்டாம் வீட்டில், பிறகு லக்னத்தில், அதன் பிறகு தனஸ்தானத்தில் இரண்டாம் வீடு. இந்த பயணம் இருளிலிருந்து வெளிச்சத்தை நோக்கி செல்லும் ஒரு பயணமாகும். இது வெறும் ராசி பலன் மட்டுமல்ல, இது உங்கள் வருங்காலத்துக்கான ஒரு தயாராகும் முயற்சியாகும். பாருங்க, ஒரு டென்ஸ் பயணத்தை தொடங்குவோம். நாள் ஒன்று, டிசம்பர் ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை. முதலில் நாம் முதல் நாள, அதாவது வெள்ளிக்கிழமை டிசம்பர் ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மிக ஆழமாக ஆய்வு செய்வோம். நண்பர்களே, ஜோதிட கணக்கீடுகளை பார்த்தால் டிசம்பர் ஐந்து ஆம் தேதி ஒரு இரண்டு வழிகள் பிரியும் இடம், கிராஸ் ரோட்ஸ் போன்றது. இந்த நாள் கொஞ்சம் கனமானதாகவும் சற்றே சோர்வளிக்கக்கூடியதாகவும் மிகவும் கவனமாக நடக்க வேண்டிய நாளாகவும் இருக்கும். இதற்கு மிகப்பெரிய காரணம், இந்த நாளில் சந்திரனின் நிலை உங்க பன்னிரெண்டாம் வீட்டிலே டுவெல்த் ஹவுஸ் ரிஷப ராசியில் உள்ளது. இப்போது நீங்கள் கேட்கலாம், இந்த பன்னிரெண்டாம் வீடு என்னால் என்ன என்று. நமது ஜாதகத்தில் பன்னிரெண்டாம் வீடு என்பது மோட்சம் மற்றும் விரயம், அதாவது செலவுகளை குறிக்கும் வீடாகும். இது தனிமைக்கான வீடு, மருத்துவமனைகளுக்கான வீடு மற்றும் நம் கையை விட்டு போகும் விஷயங்களுக்கான வீடாகும். சந்திரன், அதாவது நமது மனம், பன்னிரெண்டாம் வீட்டில் அமரும்போது காலையில் எழுந்தவுடனே ஒருவருக்கு இனம் புரியாத ஒரு சோர்வு, லெத்தார்ஜி ஏற்படும். ஒருவேளை நீங்கள் காலையில் விழிக்கும் பொழுது இன்னைக்கு படுக்கையை விட்டு எழவே பிடிக்கவில்லை என்று உங்களுக்கு தோன்றலாம். உடலில் எந்த நோயும் இருக்காது, ஆனா ஆற்றல் குறைவு, லேக் ஆஃப் எனர்ஜி இருக்கும். இன்னைக்கு அலுவலகத்துக்கு செல்ல வேண்டாம் அல்லது வீட்டு வேலைகளை விட்டுவிட்டு எங்காவது தனியாக அமைதியாக உட்காரலாம் என்று மனம் ஏங்கும். உங்கள் மனதில் பழைய நினைவுகளின் ஒரு சூறாவளி வீசக்கூடும்.
ரோகிணி நட்சத்திரம் காலை பதினொன்று மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை இருக்கும். ரோகிணி சந்திரனின் சொந்த நட்சத்திரம். இது உணர்ச்சிகளை மிகவும் ஆழமாக்கிவிடும். ஒருவேளை பழைய உறவு முறை ஒன்று உங்களுக்கு நினைவுக்கு வரலாம், அல்லது பழைய தவறு ஒன்றுக்காக நீங்கள் வருந்தலாம். உங்களுக்கு அப்படி தோன்றினால் பயப்பட வேண்டாம். இது உங்களை சுற்றியுள்ள எதிர்மறை ஆற்றல் அல்ல, இது கிரகங்களின் ஒரு நிலை மட்டுமே. இது உங்களை சற்று உள்முகமாக, அதாவது உங்கள் உள்ளத்திற்குள் எட்டி பார்க்க தூண்டுகிறது. இந்த நாளிலே நீங்கள் ஒரு விஷயத்துல மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பன்னிரெண்டாம் வீடு மறைமுக எதிரிகளின் சீக்ரெட் எனிமீஸ் வீடாகவும் கருதப்படுகிறது. அதாவது உங்கள் முன்னால் இனிமையாக பேசிட்டு உங்கள் முன்கும் உங்களை முதுகுக்கு பின்னால் குழிப்பறிப்பவர்கள். இன்றைய தினம் உங்களுடைய பணியிடத்தில், அலுவலகத்தில் அல்லது வியாபாரத்தில் உங்க திட்டங்களை பற்றி பகிரங்கமா பேசாதீர்கள். Don't reveal your plans. உங்க மனதில் ஒரு புதிய ஐடியா வந்தால் அதை இன்னைக்கு உங்களுக்குள்ளேயே வைத்துக் கொள்ளுங்கள். இன்றைய அலுவலக அரசியலிலிருந்து, ஆபீஸ் பாலிடிக்ஸ் உங்களை முழுமையாக விலக்கி வைத்துக் கொள்ளுங்கள். யாராவது உங்களை தூண்டிவிட முயன்றாலும் அமைதியாக இருங்கள். ஏனென்றால் இன்று நீங்கள் செய்யும் விவாதம் உங்களுக்கு எதிராகவே பயன்படுத்தப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரையில இந்த நாள் கொஞ்சம் நாசூக்கானது. கிரக நிலையை பாருங்க. சூரிய பகவான் உங்கள் ஆறாம் வீட்டில் விருச்சிக ராசியில் அமர்ந்துள்ளார். ஆறாம் வீடு நோய்களுக்கானது. சந்திரன் பன்னிரண்டாம் வீட்டில் இருக்கிறாரு. ஜோதிடப்படி ஆறு மற்றும் பன்னிரண்டு ஆம் வீடுகள் ஒரே நேரத்தில் செயல்படும் பொழுது உடலின் நோய் எதிர்ப்பு சக்தி இம்யூனிட்டி குறைகிறது. இன்னும் உங்க கண்களை கவனமா பார்த்து கொள்ள வேண்டும். கண்களில் எரிச்சல் அல்லது நீர் வடிதல் ஏற்படலாம். இது தவிர வயிறு தொடர்பான பிரச்சனைகள், அசிடிட்டி அல்லது அஜீரணம் உங்களை தொந்தரவு செய்யலாம். இன்று வெளியூர் உணவை தவிர்த்துவிட்டு முடிந்தவரை தண்ணீர் அதிகம் குடிக்கவும். இன்னொரு விஷயத்தை கவனத்தில் கொள்ளுங்கள். இன்னைக்கு காலை பத்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிஷம் முதல் மதியம் பன்னிரண்டு மணி பதினேழு நிமிடம் வரை ராகு காலம் இருக்கும். ராகுவின் தாக்கம் இந்த நேரத்தில் அதிகமாக இருக்கும். இந்த ஒன்றரை மணி நேரத்தில் எந்த புதிய மருந்தையும் தொடங்காதீர்கள். புதிய சிகிச்சையை ஆரம்பிக்காதீர்கள். எந்த முக்கியமான பயணத்தையும் மேற்கொள்ளாதீர்கள். ஆனா உங்க நண்பர்களே, இந்த நாளைக்கே ஒரு மறுபக்கம் உள்ளது. அது ரொம்பவும் நேர்மறையானது. நான் அந்த ஆரம்பத்துல சொன்னது போல இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய வானியல் நிகழ்வு நடக்குது. இதுவரை உங்க ரெண்டாவது வீட்டுல இருந்த தேவகுரு பிரகஸ்பதி குரு இன்னைக்கு வக்ர நிலையில உங்க லக்னத்தில், அதாவது உங்க ராசியான மிதுன ராசிக்குள் நுழைகிறாரு. லக்னம் என்பது நமது உடல், நமது ஆளுமை, பர்சனாலிட்டி. குரு போன்ற சுப கிரகம் லக்னத்துக்கு வரும் பொழுது அது திக்பலம், டைரக்ஷனல் ஸ்ட்ரெங்த் பெறுகிறது.
இன்றைக்கு சந்திரன் பன்னிரண்டில் இருக்கிறதால் நீங்கள் கொஞ்சம் சோர்வாக உணர்ந்தாலும், குருவின் இந்த மாற்றம் ஒரு புதிய விடியலுக்கான அறிகுறியாகும். இது உங்களுக்கு ஒரு புதிய திசையை கொடுக்கும். வரும் நாட்களில் உங்களுக்குள் ஒரு புதிய முதிர்ச்சி வருவதை நீங்கள் உணர்வீர்கள். உங்கள் ஆரோக்கியம் குறித்தும் உங்கள் ஆளுமை குறித்தும் நீங்கள் விழிப்புணர்வு பெறுவீர்கள். வக்ர குரு என்றால் நீண்ட நாட்களாக தீர்க்கப்படாமல் இருந்த பழைய பிரச்சனைகளுக்கு இப்போது தீர்வு கிடைக்கும் என்று அர்த்தம். ஒருவேளை நீங்கள் தவறவிட்ட பழைய வாய்ப்பு ஒன்று மீண்டும் உங்கள் கதவை தட்டலாம். இப்பொழுது பொருளாதார நிலையை பற்றி பேசுவோம். பன்னிரண்டாம் வீடு செலவுகளின் வீடு. இன்னைக்கு உங்கள் பையிலிருந்து பணம் கரையும். வீட்டில் ஏதேனும் பொருள் பழுதாகி அதை சரி செய்ய பணம் செலவாகலாம். அல்லது திடீரென்று மருத்துவ செலவு வரலாம். இன்று நீங்கள் நூறு ரூபாய் செலவழிக்க கடைக்கு சென்றால் ஐநூறு ரூபாய் செலவழித்து விட்டு வருவீர்கள். இது உணர்ச்சி வேகத்தில் செலவு செய்யும் இம்பல்சிவ் ஸ்பெண்டிங் நாளாகும். எனவே இன்று உங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி பர்ஸை இறுக்கமாக பிடித்துக் கொள்ளுங்கள் என்பது என் ஆலோசனை. ஆனால் இரவு பத்து மணி பதினைந்து நிமிடமானதும் ஒரு மேஜிக் நடக்கும். சந்திரன் தன் ராசியை மாற்றி ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு வருவாரு. அதாவது உங்க பன்னிரெண்டாம் வீட்டிலிருந்து வெளியேறி உங்கள் லக்னத்துக்கு வந்து விடுவார். இது நடந்த உடனே உங்க தோள்களிலிருந்து ஒரு பெரிய பாரம் இறக்கி வைக்கப்பட்டது போல் உணர்வீர்கள். நாள் முழுவதும் இருந்த சோகம் திடீரென உற்சாகமாக மாறும். நாள் இரண்டு, டிசம்பர் ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. இந்த நாள் நேற்றைய தினத்திலிருந்து முற்றிலும் மாறுபட்டதாக இருக்கும். இது ஆற்றல் நிறைந்த நாளாக இருக்கும். ஆனால் அதே சமயம் இதில் ஒரு புயல் போன்ற வேகமும் இருக்கும். இன்று நாள் முழுவதும் சந்திரன் உங்கள் லக்னத்தில் இருப்பார். சந்திரன் லக்னத்தில் இருக்கும் பொழுது மனிதனின் முகம் பொலிவு பெறும். உங்களுக்குள்ள தன்னம்பிக்கை, செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் நிரம்பி வழியும். நேற்று வரை எந்த முடிவுகளை எடுக்க பயந்து கொண்டிருந்தீர்களோ, இன்று அந்த முடிவுகளை சொடக்கு போடும் நேரத்தில் எடுத்து விடுவீர்கள். உங்கள் பேச்சால் மக்கள் ஈர்க்கப்படுவார்கள். நீங்கள் யாருக்காவது ஒரு விஷயத்தை புரிய வைக்க விரும்பினால் அதற்கு இன்றைய நாள் மிகச் சிறந்தது. ஆனால் இங்கே ஒரு சிக்கல் உள்ளது. அதை புரிந்து கொள்வது மிக அவசியம். இன்று சந்திரன் திருவாதிரை ஆட்ரா நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பார். வேத ஜோதிடத்துல திருவாதிரை நட்சத்திரத்துக்கு அதிக முக்கியத்துவம் உண்டு. இதன் சின்னம் ஒரு கண்ணீர் துளி மற்றும் இதன் தெய்வம் ருத்ரன். இவர் சிவபெருமானின் உக்கிரமான வடிவம். திருவாதிரை நட்சத்திரத்தின் தன்மை புயல் போன்றது. இதன் அர்த்தம், இன்று உங்கள் மூளை மிக வேகமாக செயல்படும். ஆனால் உங்கள் சிந்தனைகளிலும் ஒரு புயல் வீசலாம். இதை நாம் ஓவர் திங்கிங் அல்லது அளவுக்கு அதிகமாக யோசிப்பது என்று சொல்லுகிறோம். இன்னைக்கு சிறிய விஷயங்களை கூட நீங்கள் மிக ஆழமாக யோசிப்பீர்கள்.
யாருடைய சிறிய பேச்சு கூட உங்களை காயப்படுத்தலாம். உங்களுக்கு கோபம் வரலாம். இன்னைக்கு உங்க கோபத்தையும் உங்கள் பேச்சையும் நீங்கள் மிகவும் கட்டுப்படுத்த வேண்டும். உங்கள் ஆற்றல் மிக அதிகமாக உள்ளது. அதை சரியான திசையில் திருப்பவில்லை என்றால் அது விவாதங்களாகவும் சண்டைகளாகவும் மாறிவிடும். இன்றைய தினத்தில் மிகச் சிறப்பு வாய்ந்த மற்றும் அரிதான ஒரு யோகம் உருவாகுது. அதை நாம த்விபுஷ்கர யோகம், த்விபுஷ்கர் யோகா அப்படிங்கிறோம். இந்த யோகம் காலை ஆறு மணி ஐம்பத்து ஒன்பது நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை இருக்கும். நமது சாஸ்திரங்களில் த்விபுஷ்கர யோகம் குறித்து மிக தெளிவான எச்சரிக்கை கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த யோகத்தின் போது நடக்கும் எந்த ஒரு நிகழ்வும் வாழ்க்கையில் இரண்டு முறை மீண்டும் நடக்கும், ரிப்பீட்ஸ் ட்வைஸ் என்று கூறப்படுகிறது. எனவே நான் உங்களுக்கு மிக கண்டிப்பாக கூறும் அறிவுரை என்னவென்றால், காலை ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரையிலான இந்த நேரத்தில் தவறுதலாக கூட யாரிடமும் கடன் வாங்காதீர்கள். வங்கியிலும் லோனுக்கு விண்ணப்பிக்காதீர்கள். நண்பர்களிடமும் கடன் கேட்காதீர்கள். இன்று நீங்கள் கடன் வாங்கினால் நம்புங்கள், அதை திருப்பிச் செலுத்துவது மிக கடினமாகிவிடும். அல்லது நீங்கள் மீண்டும் மீண்டும் கடன் வாங்க வேண்டிய சூழல் உருவாகும். அதே போல இந்த நேரத்துல யாருடனும் சண்டையோ விவாதமோ தொடங்காதீர்கள். இல்லையென்றால் அந்த பகை நீண்ட காலம் நீடிக்கும். மீண்டும் மீண்டும் உங்கள் முன் வந்து நிற்கும். அப்படின்னா இந்த நேரத்துல என்ன செய்ய வேண்டும்? இந்த யோகம் நிகழ்வுகளை திரும்ப திரும்ப நடக்க வைக்கும் என்பதால நீங்கள் இந்த நேரத்துல ஏதேனும் ஒரு சுப காரியத்தை செய்ய வேண்டும். நீங்கள் முதலீடு, இன்வெஸ்ட்மெண்ட் செய்யலாம். பங்குச் சந்தையிலோ அல்லது பிக்சட் டெபாசிட்டிலோ பணம் போடலாம். தங்கம் அல்லது வெள்ளி வாங்கலாம். இதனால் அந்த செல்வம் உங்களிடம் இரட்டிப்பாகி வரும். இந்த நேரத்தில் இறைவனின் நாமத்தை சொல்லலாம், பூஜை செய்யலாம். இதனால் உங்க புண்ணியம் இரட்டிப்பாகும். தொழில் ரீதியாக ஆறாம் தேதி மிகச் சிறப்பாக உள்ளது. கர்மஸ்தானமான உங்கள் பத்தாம் வீட்டில் கர்மகாரகரான சனி பகவான் அமர்ந்துள்ளார். இந்த லக்னத்தில் அமர்ந்திருக்கும் சந்திரன் மற்றும் குருவின் பார்வை உங்கள் கர்மஸ்தானத்தின் மீது விழுகிறது. இதன் அர்த்தம், இனி உங்கள் உழைப்பு வீணாகாது. நீங்கள் வேலை செய்பவர் என்னால் இன்னும் உங்கள் வேலைகளை மிக வேகமாக முடிப்பீங்க. உங்கள் செயல்திறன் இன்னைக்கு உச்சத்துல இருக்கும். நீங்க இன்டர்வியூவிற்காக அல்லது பிரசன்டேஷனுக்காக செல்லுகிறீர்கள் என்றால் இட் வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். உங்கள் பேச்சில் மட்டும் கொஞ்சம் பணிவை கடைபிடியுங்கள். ஏனெனில் திருவாதிரை நட்சத்திரம் சில நேரங்களில் பேச்சை கடுமையாக்கிவிடும். மாணவர்களுக்கு இந்த நாள் தங்கத்தில் நறுமணம் போல சோனப்பி சுஹாகா மிகச்சிறந்தது. லக்னத்தில் குருவும் சந்திரனும் இருப்பது ஒரு வகையில் சரஸ்வதி யோகத்தை உருவாக்குகிறது. உங்க மூளை ஒரு ஸ்பாஞ்ச் போல இருக்கும். எல்லா தகவல்களையும் உரிந்து கொள்ளும். கணக்கு அல்லது அறிவியல் போன்ற ஏதேனும் ஒரு பாடம் உங்களுக்கு கடினமாக தோன்றியிருந்தால் இன்று அதை படிக்க உட்காருங்கள். அந்த விஷயங்கள் உங்களுக்கு எவ்வளவு எளிதாக புரிகிறது என்பதை பார்த்து நீங்களே ஆச்சரியப்படுவீர்கள். படிப்பில கவனம் செலுத்த இது மிகச்சிறந்த நாள். நாள் மூன்று, டிசம்பர் ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை.
இப்பொழுது நாம் இந்த மூன்று நாள் பயணத்தின் இறுதிப் பகுதிக்கு செல்வோம். அதாவது ஞாயிற்றுக்கிழமை டிசம்பர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நண்பர்களே, இந்த மூணு நாட்களில் மிகச்சிறந்த நாளை தேர்ந்தெடுக்க வேண்டுமென்னா அது ஏழாம் தேதி தான். இது உங்களுக்கு அடைதல், கெயின்ஸ் மற்றும் வெற்றி தரும் நாள். இன்று பகல் பொழுதில் சந்திரன் உங்கள் லக்னத்திலேயே இருப்பார். ஆனால் நட்சத்திரம் மாறிவிடும். இன்னைக்கு புனர்பூசம் புனர்வாசு நட்சத்திரத்தின் ஆதிக்கம் இருக்கும். புனர்பூசம் என்ன ஒளியின் திரும்புதல் அல்லது செல்வம் திரும்புதல் என்று பொருள். இந்த நட்சத்திரத்தின் அதிபதி தேவகுரு பிரகஸ்பதி ஆவார். இந்த நட்சத்திரம் நம்பிக்கை மற்றும் நேர்மறை ஆற்றல் நிறைந்தது. மிகப்பெரிய விஷயம் என்னவென்றால், இரவு சுமார் பத்து முப்பது மணிக்கு சந்திரன் ராசி மாறி உங்கள் இரண்டாவது வீடான தனஸ்தானத்தில் நுழைவார். எங்களது ஜோதிட ஆய்வின்படி பொருளாதார விவகாரங்களுக்கு இந்த நாள் மிகச்சிறந்தது. உங்க பணம் எங்காவது சிக்கியிருந்து நீண்ட நாட்களாக கிடைக்கலன்னா, இன்னைக்கு அந்த நபருக்கு போன் செய்யுங்க. சாதகமான பதில் கிடைக்க வாய்ப்புள்ளது. நீங்க வியாபாரினா இன்னைக்கு பெரிய ஒப்பந்தம் முடிவாகலாம். இந்த அது எதிர்காலத்துல பெரிய லாபத்தை தரும். நீங்க சம்பள உயர்வு பத்தி பேச விரும்பினாலோ அல்லது சைடு பிசினஸ் தொடங்க நினைச்சாலோ அதை திட்டமிட இன்னைக்கு ரொம்ப சுபமான நாள். இன்றைய தினத்தில் மிகவும் புனிதமான ஒரு சேர்க்கையும் நிகழ்கின்றது. இன்னைக்கு சங்கடஹர சதுர்த்தி. மிதுன ராசியின் அதிபதி புதன் பகவான் என்பதை நாம் அறிவோம். புதனின் இஷ்ட தெய்வம் விநாயக பெருமான் ஆவார். அது மட்டுமின்றி கேது பகவான் உங்கள் மூன்றாம் வீட்டில் அமர்ந்துள்ளார். ஜோதிடத்தில் கேது மூன்றாம் வீட்டில் இருக்கும் பொழுது சில சமயங்களில் சகோதர சகோதரிகளுடன் உறவில் விரிசல் அல்லது அண்டை வீட்டாருடன் தேவையில்லாத சண்டைகளை ஏற்படுத்துவார். கேதுவை சாந்தப்படுத்த எளிய மற்றும் சக்தி வாய்ந்த வழி விநாயகர் வழிபாடுதான். எனவே இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். இன்று மாலை முறைப்படி விநாயகரை வழிபட்டால் உங்கள் தொழில் மற்றும் வாழ்க்கையில் கண்ணுக்கு தெரியாமல் இருக்கும் தடைகள் அனைத்தும் நீங்கிவிடும். மாலை சாயும் போது சந்திரன் கடக ராசிக்குள் நுழைவார். கடகம் சந்திரனின் சொந்த வீடு. ஒரு கிரகம் தன் சொந்த வீட்டுக்கு செல்லும் பொழுது அது மிகவும் மகிழ்ச்சியாகவும் பலமாகவும் இருக்கும். இரண்டாவது வீடு என்பது வெறும் பணத்திற்கான வீடு மட்டுமல்ல, அது நமது குடும்பம் மற்றும் நமது வாக்கு, பேச்சு ஸ்தானமும் ஆகும். ஞாயிற்றுக்கிழமை இரவு உங்களுக்கு மிகவும் நிம்மதியாக இருக்கும். கடந்த இரண்டு நாட்களாக இருந்த ஓட்டத்துக்கு பிறகு இன்னைக்கு உங்க மனம் வீடு மற்றும் குடும்பத்துல ஈடுபடும். இன்னைக்கு இரவு குடும்பத்துடன் அமர்ந்து சாப்பிடுவீர்கள். பழைய கதைகளை பேசுவீர்கள். வீட்டில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். முதல் நாள் நீங்கள் உணர்ந்த தனிமை இன்று முழுமையாக பாதுகாப்பு மற்றும் சொந்தம் என்ற உணர்வாக மாறிவிடும்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஏழாம் தேதி மிக நல்லது. புனர்பூசம் நட்சத்திரத்துக்கு குணப்படுத்தும் சக்தி, ஹீலிங் பவர் உண்டு. கடந்த சில நாட்களாக உடல்நலக் குறைவுடன் இருந்தீர்கள் என்றால் இன்று உங்கள் ஆரோக்கியத்தில் ஒரு மேஜிக் போன்ற முன்னேற்றத்தை காண்பீர்கள். மனதளவிலும் உடலளவிலும் லேசாகவும் ஆரோக்கியமாகவும் உணர்வீர்கள். ஒரே ஒரு சிறிய எச்சரிக்கை. மாலை நான்கு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை ராகு காலம் இருக்கும். இந்த ஒரு மணி நேரத்தில் பூஜை தொடங்குவது அல்லது பொருட்கள் வாங்குவது போன்ற சுப காரியங்களை தவிர்க்கவும். மற்றபடி நாள் முழுவதும் உங்களுக்கு திறந்த வானம் போல சாதகமாக உள்ளது. இல்லத்தரசிகளுக்கான சிறப்பு பகுதி. இப்போது இந்த கலந்துரையாடலில் மிக முக்கியமான ஒரு பிரிவினரை இணைக்க விரும்புகிறேன். இவர்கள் இல்லாமல் நம் சமூகமும் வீடும் முழுமையடையாது. ஆனால் ராசி பலனில் இவர்களை பற்றி பெரும்பாலும் பேசுவதில்லை. நான் நமது தாய்மார்கள், சகோதரிகள் மற்றும் இல்ல இல்லத்தரசிகளை, ஹவுஸ்வைஃப்ஸ் பற்றி குறிப்பிடுகிறேன். எனது தாய்மார்களே, சகோதரிகளே, மிதுன லக்னத்தில் குரு வருவது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நற்செய்தி. இதுவரை நீங்கள் வீட்டுக்காக இவ்வளவு செய்கிறீர்கள். காலையிலிருந்து இரவு வரை உழைக்கிறீர்கள். ஆனால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய மரியாதையோ அல்லது அங்கீகாரமோ, கிரெடிட் கிடைப்பதில்லை என்ற குறை உங்களுக்கு இருந்திருக்கலாம். உங்கள் கருத்துக்கள் புறக்கணிக்கப்படுவதாக நீங்கள் நினைத்திருக்கலாம். ஆனால் இந்த மூன்று நாட்களில் நீங்கள் உங்களை எப்படி கவனித்துக் கொள்ள வேண்டும் என்று கேளுங்கள். டிசம்பர் ஐந்து வெள்ளிக்கிழமை. சந்திரன் பன்னிரண்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது வீட்டு வேலைகள் மலை போல தெரியும். நான் மெஷின் இல்லை, நான் சோர்ந்து விட்டேன் என்று தோன்றும். நான் உங்களை கேட்டுக்கொள்வது என்னவென்றால், அன்று சூப்பர் உமனாக சூப்பர் உமன் இருக்க முயற்சிக்காதீர்கள். வீட்டை சுத்தம் செய்வது கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் பரவாயில்லை. சமையல் எளிமையாக இருந்தாலும் பரவாயில்லை. அன்று உடலுக்கு ஓய்வு கொடுங்கள். கட்டாயப்படுத்தி வேலை செய்தால் இடுப்பு வலி அல்லது கால் வலி வரலாம். உங்களுக்காக நேரம் ஒதுக்கி பாட்டு கேளுங்கள் அல்லது ஓய்வெடுங்கள். டிசம்பர் ஆறு சனிக்கிழமை. சந்திரன் திருவாதிரை நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது உங்களுக்குள் அதிக ஆற்றல் இருக்கும். வீட்டின் ஒவ்வொரு மூலையையும் சுத்தம் செய்ய வேண்டும் என்று நினைப்பீர்கள். ஆனால் திருவாதிரை கொஞ்சம் எரிச்சலையும் தரும். குழந்தைகள் சொல்வதை கேட்கவில்லை என்றாலோ அல்லது கணவர் சொன்னது பிடிக்கவில்லை என்றாலோ கோபம் உச்சிக்கு ஏறிவிடும். கோபத்தில் வீட்டின் சூழலை கெடுக்கும் வகையில் எதையாவது பேசிவிடுவீர்கள். இதற்கு பரிகாரம் என்னவென்றால், அந்த அதிகப்படியான ஆற்றலை வீட்டை அலங்கரிப்பதிலோ அல்லது புதிய சமையல் செய்வதிலோ செலுத்துங்கள். நீங்கள் ஆக்கப்பூர்வமாக கிரியேட்டிவ் வேலை செய்யும்போது கோபம் தானாக அடங்கிவிடும். டிசம்பர் ஏழு ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாள் உங்களுக்கு மிகச் சிறந்தது. சந்திரன் தன ஸ்தானத்துக்கு செல்லும் பொழுது வீட்டின் பட்ஜெட்டை மிக சிறப்பாக திட்டமிடுவீர்கள். நீங்கள் வீட்டின் மகாலட்சுமி. இந்த நாள் லட்சுமியை மகிழ்விக்கும் நாள். உண்டியலிலோ அல்லது வங்கியிலோ பணம் சேமிக்க விரும்பினால் இதுவே சிறந்த நாள். மாலையில் கணவர் மற்றும் குழந்தைகளுடன் சேர்ந்து கணபதிக்கு ஆரத்தி எடுங்கள். இதனால் வீட்டில் நடக்கும் சிறு சிறு சச்சரவுகள் முழுமையாக நீங்கி வீட்டில் அமைதி நிலவும். மூன்று முக்கிய பரிகாரங்கள். யூப்பாய்.
இந்த மூன்று நாட்களின் முழு பலனையும் பெறுவதற்கும், கிரகங்களின் எந்த ஒரு தீய விளைவுகளையும் குறைப்பதற்கும் நான் உங்களுக்கு மிகவும் எளிமையான ஆனால் மிகவும் சக்தி வாய்ந்த மூன்று பரிகாரங்களை சொல்லுகிறேன். இவற்றை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். ஒன்று, குரு பகவானுக்கான பரிகாரம். குரு இப்போது உங்கள் லக்னத்துக்கு வந்துவிட்டார். இது பெரிய நிகழ்வு என்பதால நாம் அவரை வரவேற்க வேண்டும். டிசம்பர் ஐந்து முதல் தொடங்கி வரும் வருடம் முழுவதும் இதை விதியாக கொள்ளுங்கள். குறைந்தபட்சம் இந்த மூன்று நாட்களிலாவது செய்யுங்கள். தினமும் காலையில் குளித்த பிறகு உங்கள் தொப்புள் மற்றும் நெற்றியில் மஞ்சள் அல்லது குங்குமப்பூ சாஃப்ரான் திலகம் இடுங்கள். இது கேட்பதற்கு சிறிய விஷயமாக தோன்றலாம். ஆனால் இதன் தாக்கம் மிக ஆழமானது. இதனால் உங்கள் குரு வலுவடைவார், முடிவெடுக்கும் திறன் அதிகரிக்கும், இறைவனின் உதவி உங்களுக்கு கிடைக்கும். இரண்டாம் சங்கடஹர சதுர்த்தி சிறப்பு பரிகாரம். டிசம்பர் ஏழாம் ஞாயிற்றுக்கிழமை மற்றும் சங்கடஹர சதுர்த்தி. மாலை நேரத்தில் சூரியன் மறையும் போது விநாயகர் முன் நெய் தீபம் ஏற்றுங்கள். அவருக்கு இருபத்தி ஒன்று அருகம்புல், துர்வா மற்றும் இரண்டு லட்டு அல்லது மோதகம் படைக்கவும். கைகூப்பி மனதிற்குள், ஹே விக்னஹர்த்தா, என் தொழிலில் என் வியாபாரத்தில் இருக்கும் கண்ணுக்கு தெரியாத தடைகளை நீக்குங்கள் என்று பிரார்த்தனை செய்யுங்கள். உங்கள் மூணாவது வீட்டில் கேது இருப்பதால் இந்த பரிகாரம் உங்களுக்கு ஒரு சஞ்சீவினி மருந்தாக அமையும். மூன்று, பன்னிரண்டாம் இட சந்திரனுக்கான பரிகாரம். மிதுன ராசி காற்று தத்துவ ராசி. டிசம்பர் ஐந்தாம் தேதி சந்திரன் பன்னிரண்டாம் வீட்டிலிருந்து உங்களுக்கு சோர்வு ஏற்படும் பொழுது பறவைகளுக்கு சேவை செய்யுங்கள். பறவைகளுக்கு தானியம் அல்லது ஊற வைத்த பருப்பை உணவாக கொடுங்கள். பறவைகள் அந்த தானியத்தை சாப்பிடும் பொழுது உங்கள் பன்னிரண்டாம் வீட்டின் விரய மற்றும் இழப்பு எதிர்மறை ஆற்றல் தானாகவே குறைந்துவிடும். இது மருத்துவமனை செலவுகள் மற்றும் மன அழுத்தத்திலிருந்து உங்களை காக்கும். முடிவுரை நண்பர்களே, இறுதியாக நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். ஜோதிடம் என்பது வானிலை அறிக்கை போன்றது. எப்பொழுது வெயில் அடிக்கும், எப்பொழுது மழை பெய்யும் என்று அது சொல்லும். ஆனால் அந்த மழையில நனைவதா அல்லது குடையை எடுத்துக்கொண்டு செல்வதா என்பது உங்கள் முடிவு. உங்கள் வாழ்க்கை கப்பலின் கேப்டன் நீங்க தான். தேவகுரு பிரகஸ்பதி உங்கள் லக்னத்துக்கு வருவது இறைவனின் மிகப்பெரிய ஆசீர்வாதம். இது தூங்கும் நேரம் அல்ல, விழித்திருக்கும் நேரம். இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்துங்கள். உங்களை மேம்படுத்திக் கொள்ளுங்கள், புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளுங்கள், நேர்மையாக உழையுங்கள், யார் மனதையும் புண்படுத்தாதீர்கள். நிச்சயம் அதிர்ஷ்டம் உங்கள் கதவை தட்டுகிறது. இந்த விரிவான ஜோதிட ஆய்வு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்றும், வரும் மூன்று நாட்களிலே இது ஒரு வழிகாட்டியாக உதவும் என்றும் நம்புகிறேன். எங்கள் உழைப்பும் இந்த தகவலும் உங்களுக்கு பிடித்திருந்தால இந்த வீடியோவை மறக்காமல் லைக் செய்யுங்கள்.
கமெண்ட் பாக்ஸில் உங்க இஷ்ட தெய்வத்தின் பெயர் அல்லது ஓம் கம் கணபதயே நமஹ என்று எழுதி உங்கள் நேர்மறை ஆற்றலை பகிருங்கள். இதுவரை எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்னால் இப்போதே செய்து விடுங்கள். அப்போதுதான் நம்மில் உள்ள உறவு இப்படியே தொடரும். ஒவ்வொரு முக்கிய திருப்பத்திலும் நாங்கள் உங்களுக்கு சிற- சரியான வழியை காட்ட முடியும். உங்களையும் உங்கள் குடும்பத்தினர் அனைவரையும் நன்றாக பார்த்துக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சியாக இருங்கள். ஆரோக்கியமாக இருங்கள். எப்போதும் நேர்மறையாக இருங்கள். ஹர ஹர மகாதேவ்.